ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பண்ணாரி அம்மன் கோவில் குண்டம் திருவிழா 1,05,96,146 ரூபாய் ரொக்கம், 295 கிராம் தங்கம், 757 கிராம் வெள்ளி உட்பட பக்தர்கள் காணிக்கை செலுத்தி நேர்த்திக்கடன். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்துள்ள அருள்மிகு பண்ணாரி மாரியம்மன் குண்டம் பெருந்திருவிழா கடந்த 26-ஆம் தேதி அதிகாலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. தமிழகம் மற்றும் கர்நாடகா ஆகிய இரு மாநிலங்களில் இருந்து லட்சம் கணக்கான மக்கள் திரண்டு குண்டம் இறங்கி அம்மனை வழிபட்டனர். குண்டம் திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் தங்களது நேர்த்தி கடனை காணிக்கையாக உண்டியலில் செலுத்துவது வழக்கம். அதன்படி கடந்த 2 நாட்களாகவே கோவில் வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள 20 உண்டியல்கள் திறக்கப்பட்டு ஒவ்வொன்றாக எண்ணப்பட்டது. எண்ணப்பட்ட உண்டியல்களில் இருந்து 1,05,96,146 ரூபாய் ரொக்கம் மற்றும் 295 கிராம் தங்கமும் 757 கிராம் வெள்ளி ஆகியவை உண்டியல்களில் இருந்து சேகரிக்கப்பட்டு கோவில் நிர்வாகம் மூலம் வங்கியில் செலுத்தப்பட உள்ளது. உண்டியல் எண்ணும் பணி கோவில் துணை ஆணையர் செயல் அலுவலர் ரா. மேனகா தலைமையில் பவானி அருள்மிகு சங்கமேஸ்வரர் திருக்கோவில் உதவி ஆணையர் செயல் அலுவலர் சு. சுவாமிநாதன், சக்தி இந்து சமய அறநிலைத்துறை ஆய்வாளர் தே. சிவமணி, பரம்பரை அறங்காவலர்கள் we. Purushothaman, Rajamani, Thangavel, Pushpalatha, Kothandaraman, T. Amudha, M. Poongodi மற்றும் கண்காணிப்பாளர் பாலசுந்தரி ஆகியோர் முன்னிலையில் அலுவலர்கள், பணியாளர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் இந்த உண்டியல் காணிக்கை எண்ணும் பணியில் ஈடுபட்டனர்.